அனைவருக்கும் வணக்கம். மனிதர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக பகவான் மகாவிஷ்ணு எடுத்த உன்னதமான அவதாரம் ராம அவதாரம். மனிதனிடம் மறைந்து கிடக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதற்காக ஸ்ரீமன் நாராயணன் ராமனாக அவதாரம் செய்தார். இப்படிதான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியது ராம அவதாரம். ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல் என்று வாழ்ந்தவர் அவர். அந்த ராமபிரான் அவதரித்த நாளே ராமநவமி என்று கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் நவமி திதியில் ராமநவமி உலகெங்கிலும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ராமநவமி என்றாலே ராமனின் வரலாற்றை காணாமல் இருக்க முடியுமா? மிக சுருக்கமாக அவருடைய வரலாற்றை காணலாம். அயோத்தியை ஆண்ட மன்னர் தசரத சக்கரவர்த்தி. இவருக்கு கோசலை, சுமித்திரை, கைகேயி என மூன்று மனைவிகள் இருந்தார்கள். வெற்றி கொடி கட்டி பறந்த தசரத சக்கரவர்த்திக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. தசரத சக்கரவர்த்தி தனது குலகுருவாக வசிஷ்ட முனிவரிடம் சென்று குழந்தை பாக்கியம் பெற என்ன செய்யலாம் என்று ஆலோசனை கேட்டார். முனிவர் சொன்ன ஆலோசனைப்படி தன்னுடைய அரண்மனையில் புத்திர காமேஸ்வர யாகத்தை நடத்த முடிவு செய்தார். யாகம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்த சமயத்தில் யாக தீயிலிருந்து யக்னேஸ்வரர் தோன்றி பாயாசம் நிறைந்த ஒரு குவளையை தசரத சக்கரவர்த்தியின் கையில் கொடுத்தார். அந்த குவளையில் இருக்கும் பாயாசத்தை மன்னனின் மனைவிகள் அருந்த வேண்டும் என்று கட்டளையும் இட்டார் யக்னேஸ்வரர். தசரதனின் மனைவிகள் பாயாசத்தை அருந்தினார்கள். அதன் பின் பங்குனி மாதம் நவமி திதியில் கோசலை ராமனை பெற்றெடுத்தாள். கைகேயிக்கு பரதனும் சுமித்திரைக்கு லக்ஷ்மணனும் சத்ருகனும் மகனாக பிறந்தார்கள். அப்படி நவமி திதியில் பிறந்த ராமனின் சிறப்புகள் சொல்லில் அடங்காதவை. ராமர் வசிஷ்ட முனிவரிடம் வித்தைகளை கற்றுத் தேர்ந்தவர். ராமபாணத்திற்கு இணை வேறு எதுவும் இல்லை. ராமர் வாழ்க்கையில் தனக்கு எத்தனை இன்னல்களும் கஷ்டங்களும் வந்தபோதிலும் நேர்மை தவறாமல் நடந்து கொண்டவர். இந்த பூமியில் மனிதனாக பிறந்தவர் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான உதாரணமாகவும், ஆட்சியை நடத்தும் ஒரு மன்னன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டியவர்தான் ராமபிரான். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, ராமபிரான் எதற்காக நவமி திதியில் பிறந்தார் என்பதற்கும் ஒரு புராண கதை உள்ளது. அஷ்டமி நவமி திதிகளில் எந்த காரியங்களையும் செய்ய மாட்டார்கள். அந்த இரு திதிகளையும் புறக்கணித்து விடுவார்கள். இதனால் கவலையுற்ற அஷ்டமி நவமி ஆகிய இரு திதிகளும் மகாவிஷ்ணுவிடம் சென்று தங்களுக்கு ஏற்பட்டுள்ள குறையை கூறினர். அப்போது விஷ்ணு பகவான் உங்களையும் மக்கள் அனைவரும் போற்றி துதிக்கும் நாள் வரும் என்று உறுதியளித்தார். அதன்படியே வசுதேவர் தேவகி ஆகியோருக்கு மகனாக அஷ்டமி திதியில் கிருஷ்ணர் தோன்றினார். அன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. நவமி திதியில் தசரதர் கௌசல்யா தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர் ராமபிரான். அன்றைய தினமே ராமநவமி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. சரி, ராமனின் வரலாற்றையும் பார்த்துவிட்டோம், நவமியின் சிறப்பையும் பார்த்துவிட்டோம்.
இப்பேற்பட்ட ராம நவமி வீட்டில் எப்படி எளிதாக கொண்டாடலாம் என்று பார்ப்போமா? முதலில் நாம் வழிபடும் நேரத்தை பார்த்து விடலாம். ஸ்ரீ ராம நவமி 17ஆம் தேதி புதன்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை வழிபடலாம். மாலையில் நவமி 7 மணி வரை உள்ளது. ராம நவமி அன்று அதிகாலையில் குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். ராமபிரானின் சிலை வீட்டில் இருந்தால் அதற்கு அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்துவிட்டு பின்னர் அழகாக அலங்கரித்து மலர்களை சூட்டுங்கள். உங்களுக்கு தெரிந்த ராம மந்திரங்களை எல்லாம் உச்சரிக்கவும். எதுவும் தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஸ்ரீ ராமஜெயம் ஜெய ஸ்ரீராம் என்ற எளிய மந்திரத்தையும் உச்சரிக்கலாம். நெய்வேத்தியமாக சாதம், பாயாசம், பானகம், வடை, நீர்மோர், தேங்காய், பஞ்சாமிர்தம், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இவற்றையெல்லாம் வைத்து படைக்கலாம். அத்துடன் துளசி மாலை அணிவிக்கவும் மறந்து விடாதீர்கள். அன்றிரவு உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். ராமாயண கதைகளை படிக்கலாம். ராம கீர்த்தனைகளையும் பாடலாம். ராமனின் கீர்த்தனைகளையும் கதைகளையும் படிக்கும்போது அருகில் ஒரு சுத்தம் செய்த பலகையை போட்டு வையுங்கள். அங்கே ஹனுமான் வந்து ராம நாமங்களையும் கீர்த்தனைகளையும் கேட்பார், நமக்கு ஆசி வழங்குவார் என்பது நம்பிக்கை. ராமனின் சிறிய சிலை இருந்தால் அதை தொட்டிலில் போட்டு ஆட்டலாம். ராம நவமி பூஜை செய்வதால் வாழ்க்கையில் நம்முடைய பயம் நீங்கி துணிச்சல் பிறக்கும். பிரிந்த தம்பதியர்களும் உறவுகளும் ஒன்று சேர்வார்கள். உடல் நலம் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பணக்கஷ்டமும் மனக்கஷ்டமும் நீங்கி சிந்தையில் தெளிவு வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டால் கூடிய விரைவில் குழந்தை பிறக்கும். ஸ்ரீராமநாமம் ஜபிப்பதும் ராமநாமத்தை பிறர் சொல்லி கேட்பதும் ஸ்ரீராமனுடைய திருநாமத்தை எழுதுவதும் மிகுந்த புண்ணியத்தை கொடுக்கும். ராமாயணம் படிக்க இயலாதவர்கள் ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்று சொன்னாலே ராமாயணம் படித்த புண்ணியம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.